அனைவருக்கும் காலை வணக்கம். ஆவாரை பூத்திருக்க சாவோரை கண்டதுண்டோ? ஆவாரம் பூ பற்றி நன்மைகளை பார்ப்போம். ஒன்று சர்க்கரை நோய், பாத எரிச்சல், முழங்கால் எரிச்சல் போன்ற நோய்களை குணமாக்கும். 2 உடல் சூடு குறையும். 3 வயிற்று சுத்தமாகும். 4 பெண்களுக்கான மாதவிடாய் பிரச்சனைகளை தீர்வு. ஆவாரம் பூ ஏழைகளின் கோல்டு ஃப்ளவர் என்று அழைப்பார்கள். ஆவாரம்பூ சிறுநீரக பிரச்சனை தீர்வு. 8 சரும பிரச்சனை. 9 முக அழகு. 10 ஆவாரம்பூ சாம்பார். நண்பர்களே, தேவைப்படுவோர் என் நம்பருக்கு அழைக்கவும். கொரியர் மூலமாகவோ உங்களுக்கு கிலோ கணக்கில் அனுப்பி வைக்கப்படும். குறைவான செலவு, சத்தான உணவு. நன்றி, வணக்கம்.